بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا، فالموريات قدحا، فالمغيرات صبحا، فأثرن به نقعا، فوسطن به جمعا. إن الإنسان لربه لكنود، وإنه على ذلك لشهيد، وإنه لحب الخير لشديد. أفلا يعلم إذا بعثر ما في القبور وحصل ما في الصدور.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுவின் ஏகத்துவ ஜோதியினை அகிலமெங்கும் கொண்டு சேர்த்திட வேண்டும் என்ற நோக்கத்தோடு நம் தோள்களில் தூக்கி சுமந்து கொண்டிருக்கிற எனதருமை கொள்கை சொந்தங்களே, சகோதரர்களே, அல்லாஹுடைய மார்க்கம் நமக்கு கட்டளையிட்டபடி நாம் அறிந்த ஏகத்துவ செய்தியினை நம்மால் இயன்ற அளவிற்கு மக்கள் மத்தியிலே கொண்டு சேர்த்து கொண்டு வருகிறோம். ஒரு விதத்தில் சொல்வதாக இருந்தால், நம்முடைய அறிவுக்கு உட்பட்டு இந்தியா முழுவதிலும் கடல் கடந்து பல்வேறு நாடுகளிலும் நாம் பார்க்கிற மார்க்க ரீதியான சிந்தனைகளோடு தமிழகத்தை ஒப்பிட்டால், அல்லாஹுவின் அளப்பெரும் கிருபையினால் தமிழகத்திலே ஏகத்துவ ஜோதி சுடர் விட்டு பிரகாசித்து கொண்டிருக்கிறது. ஒரு இருபத்தி ஐந்து முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த நிலையோடு ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது தமிழகத்திலே வாழுகிற முஸ்லீம்களுடைய மார்க்க ரீதியான அறிவு பல்கி பெருகி இருக்கிறது. அதில் யாரும் குறைத்து சொல்ல முடியாத அளவிற்கு நுணுக்கமான விஷயங்களை கூட ஆராய்ந்து தெளிந்து அதை கடைபிடிக்கின்ற மக்கள் அறிந்து கொள்கிற ஒரு விழிப்புணர்ச்சி சமூகத்திலே பெருகி இருக்கிறது. எந்த அளவிற்கு பெருகி இருக்கிறது என்று சொன்னால், மார்க்க ரீதியான விஷயங்களில் மாற்று கருத்துடையவர்களோடு நாம் பேச துவங்கினால், பேசுகிற வாய்ப்பு கிடைத்தால் சமூகத்திலே பல பேர் என்ன பதில் சொல்லுகிறார்கள், உங்ககிட்டலாம் உட்கார்ந்து பேச முடியாதுப்பா அப்படின்னு எந்திரிச்சு போயிடுறாங்க. எதுக்கு எந்திரிச்சு போறாங்க? அவங்கள்ட்ட பேசுறதுக்கு பண்டம் இல்லை, சரக்கு இல்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த சரக்குகளை நம்மளுக்கு அவனுடைய கிருபையின் காரணமாக விசாலமாக வழங்கி இருக்கிறான். மாற்றுக் கொள்கை உடையவர்களிடத்திலே பெரிய பெரிய ஆலிம்கள் அறிந்து கொள்ளாத விஷயங்களை கூட இந்த ஏகத்துவ ஜமாஅத்திலே சில மாதங்கள் சில ஆண்டுகள் இணைந்திருக்கிற ஒரு சாதாரண உறுப்பினர் அறிந்து வைத்திருக்கிறார்.
மாற்றுக் கொள்கையுடைய ஆலிம்களாக இருக்கிறார்கள். ஏழு ஆண்டுகள் பத்தாண்டுகள் மதரசாக்களில் படித்திருக்கிறார்கள். அவங்கள்ட்ட போய் சாதாரணமாக மார்க்க ரீதியான சந்தேகங்களை கேட்டால் கூட பல பேர் திணறாங்க. எந்த சர்வசாதாரணமாக நீங்கள் பார்க்கலாம். நாங்களெல்லாம் கூட மார்க்க மதரசாக்களில் படித்து கொண்டிருந்த காலத்திலேயும் எங்களுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருந்த ஆசிரியர்களிடத்திலேயும் மார்க்க ரீதியாக சர்வசாதாரணமான கேள்விகள் எழுப்பப்பட்டால் கூட பெரும்பாலும் சொல்லுகிற பதில் என்ன தெரியுமா? நீங்கள் ரொம்ப நல்ல கேள்வி கேட்டிருக்கிறீங்க, ஆனால் அதில் அறிஞர்களுக்கு இடையிலே பெரிய கருத்து வேறுபாடு இருக்குது, அதை நான் பார்த்துட்டு சொல்கிறேனே. அற்பத்துல அற்பமான கேள்வியை கேட்டாலும் இதுதான் பதில். எதுக்கு இந்த பதில் தெரியுமா? சர்ச்சைலாம் ஒன்றும் கிடையாது. அந்த கேள்விக்கு ஆன்சர் தெரியாது. அந்த நேரத்தில் தப்பிக்கணும், அந்த இடத்த விட்டு ஓடணும். எனக்கு தெரியலன்னு நான் சொன்னால் எனக்கு வெக்க கேடாக போயிடும். என்னடா ஏழு வருஷம் படிச்சிருக்கிறாரு, பத்து வருஷம் படிச்சிருக்கிறாரு, இத்தனை வருஷம் நம்முடைய ஊரில் இமாமா இருக்கிறாரு, அவருக்கு இந்த கேள்வி கூட பதில் தெரியலையே அப்படின்னு நீங்க அவரை உதாசீனப்படுத்தி விடக்கூடாது என்பதற்காக இந்த மாதிரியான சால்ஜாப்புகளை சொல்லி தப்பிக்கக்கூடிய நிலையிலே ஆலிம் பெருமக்கள் இருக்கிறார்கள், பல பேர் இருக்கிறார்கள். அவர்களோடு ஒப்பிட்டு பாருங்கள், இன்றைக்கு நம்முடைய ஜமாத்திலே உறுப்பினர்களாக இருக்கிறவர்கள் எந்த அளவிற்கு மார்க்க ரீதியான தன்னுடைய அறிவை பெருக்கி இருக்கிறார்கள். பிரம்மாண்டமாக பெருகி இருக்கிறது. நுட்பமான நுணுக்கமான விஷயங்கள் ஆய்வு ரீதியாக பல வருடங்கள் ஆய்வு செய்து கண்டுபிடிக்கக்கூடிய செய்திகளை கூட மார்க்க அறிஞர்கள் அதை ஆய்வு செய்து சொல்லுவதை பார்த்து படித்து சிந்தித்து அதை பகுத்து உணர்ந்து அதை தன்னுடைய புத்தியிலே ஏற்றி கொண்டிருக்கிற மக்கள் லட்சக்கணக்கிலே இந்த ஜமாஅத்தில் பெருகி இருக்கிறார்கள். ஆனாலும் அதில் நாம் காணுகிற மிகப்பெரிய குறை என்னவென்று சொன்னால், அறிவு பெருகி இருக்கிறது, விசாலமாக சிந்திக்கிற ஆற்றல் வளர்ந்திருக்கிறது, விழிப்புணர்ச்சி நம்மிடத்திலே உருவாகி இருக்கிறது, மார்க்கத்தின் ஆதாரம் எது, அடிப்படை எது, எதிலிருந்து மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற தகவல்களை எல்லாம் புரிந்திருக்கிற நாம் புரிந்து கொண்ட விஷயங்களை நம்முடைய வாழ்க்கையில் புரிந்து கொண்ட அடிப்படையில் கடைபிடிக்கிறோமா என்ற கேள்வியை நம்மிடத்தில் எழுப்பினால், ஒரு சில செய்திகளை தவிர்த்து ஏராளமான மார்க்க விஷயங்களில் நாம் அலட்சியமாக பொடுபோக்காக இருக்கிறோம் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. மாற்று கருத்துடையவர்களும் நம் மீது வைக்கின்ற குற்றச்சாட்டுகளில் அது ஒரு குற்றச்சாட்டு. எத்தனையோ மார்க்கம் விதித்திருக்கிற வழிபாடுகள், கடமைகள் நம்மிடத்திலே ஒரு கடைசி நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. பொதுக்கூட்டத்திற்கு நிகழ்ச்சிகளில் பொதுக்கூட்டங்களை ஏற்பாடு செய்கிறோம், அரங்க நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்கிறோம், முஸ்லிம் அல்லாத மக்களுக்கு தாவா செய்கிறோம், திருமறை quran ஐ அச்சடித்து வீடு வீடாக கொண்டு போய் சேர்க்கிறோம், துண்டு பிரசுரங்களை மக்கள் மத்தியிலே விநியோகித்து அதன் வழியாக மார்க்க பிரச்சாரத்தை மேற்கொள்ளுகிறோம். உலகத்தாருக்கெல்லாம் மார்க்கத்தை சொல்லுகிற நாம் சொல்லுகிற அனைத்து செய்திகளையும் நம்மால் இயன்ற அளவிற்கு கடைபிடிப்பதற்கு முயற்சி எடுக்கிறோமா என்று கேட்டால் அதிலே நாம் பின்தங்கிதான் இருக்கிறோம் என்பதை மறுக்கவே முடியாது. நாம் சொல்லுகிற செய்தி ஏகத்துவம் சென்று சேர வேண்டும் என்று சொல்லுகிறோமே, நம்முடைய வாயால் சொல்லுகிற செய்தியை விட வாழ்க்கையால் சொல்லி பாருங்கள், நடவடிக்கைகளால் சொல்லி பாருங்கள், நேர்மையால் சொல்லி பாருங்கள், அமானியத்தை காப்பாற்றி சொல்லி பாருங்கள், பிறரிடத்திலே அன்பு காட்டி சொல்லி பாருங்கள். இப்படிப்பட்ட சொல் நீங்கள் வாயால் சொன்ன சொல்லை விட லட்சம் மடங்கு நம்முடைய சமூகத்திலே தாக்கத்தை ஏற்படுத்தும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன சொல் எந்த அளவிற்கு தாக்கத்தை ஏற்படுத்தியது? கிராமம் கிராமமாக, ஊர் ஊராக மக்கள் எல்லாம் இஸ்லாத்திற்குள்ளே நுழைந்தார்கள் என்று திருமறை quran புகழ்கிறது. வரஐத்த النَّاسَ يَدْخُلُونَ ஃபீ தீனில்லாஹி அஃப்வாஜா, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் மக்கள் கூட்டம் கூட்டமாக நுழைவதை நீர் பார்க்கிற பொழுது என்று அல்லாஹ் சொல்லுகிறானே, அப்படி நுழைந்தார்கள். எப்பொழுது நுழைந்தார்கள்? நபிகளாருடைய காலத்திலே நுழைந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் அவர்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு இருந்தது, எவ்வளவு இஸ்லாம் வளர்ந்தது, ஒரு சதவீத கணக்கு போட்டு பாருங்கள். அதற்கு பிந்தைய இந்த பதினான்கு நூற்றாண்டு காலத்தில் எவ்வளவு முஸ்லிம்கள் பெருகி இருக்கிறார்கள், அவர்கள் வழியாக மார்க்கம் எவ்வளவு பெருகி இருக்கிறது. குழந்தை குட்டிகளாக பிறந்து பிறந்து சமூகமாக வளர்ந்து எவ்வளவு தூரம் முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை பெருகி இருக்கிறது, எவ்வளவு தூரம் அவர்கள் இந்த கொள்கையினை மற்றவர்களிடத்திலே கொண்டு போய் சேர்த்து கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்தை தழுவி இஸ்லாத்தின் எண்ணிக்கை பெருகியது எவ்வளவு ஒப்பிட்டு பாருங்கள். சதவீத கணக்கு எண்ணிக்கையில் பார்த்தாலாம் கூட இருப்போம். ஏனென்றால் இன்றைக்கு மக்கள் தொகையினுடைய எண்ணிக்கை அதிகம். எண்ணிக்கையை பார்க்காமல் சதவீத கணக்கு போட்டு பார்த்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே பெருகிய சென்று சேர்ந்த இஸ்லாத்துடைய செய்தி, இஸ்லாத்திற்குள்ளே நுழைந்த கூட்டத்தின் எண்ணிக்கையில் சரி பாதியை கூட இந்த பதினான்கு நூற்றாண்டு காலங்களில் நாம் அடைந்திருக்கவே முடியாது. என்ன காரணம்? நாம் இவ்வளவு முயற்சி எடுக்கிறோம், இவ்வளவு பேசுகிறோம், அதிகமாக கூட்டங்களை நடத்துகிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே இல்லாத அளவிற்கு மார்க்க பிரச்சாரங்களுடைய எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. அதற்கு தகுந்தாற் போன்று இஸ்லாத்தை நோக்கி வருவர்களுடைய எண்ணிக்கை வேகம் எடுத்திருக்க வேண்டுமே. என்ன காரணம்? ஒரே ஒரு அடிப்படை என்ன? நம்மில் பல பேர் பேசுகிறார்கள், அழகாக சொல்லுகிறார்கள், சொல்வதை கேட்டே பத்து பேர் வருகிறார்கள் என்று சொன்னால் சொல்வதோடு நிறுத்தி கொண்டோம், அதோடு சேர்த்து செயல்பாடுகளை அதிகப்படுத்தி இருந்தால், தனி மனித வாழ்க்கையில் தனி மனித ஒழுங்குகளில் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை கடைபிடித்திருந்தால் இன்றைக்கு இஸ்லாத்தை நோக்கி வருகிறார்கள் என்று அலையலையாக வருகிற மக்களை பார்த்து பிரமித்துக் கொண்டிருக்கிறோமே, இந்த பிரமிப்பெல்லாம் தவிடுபொடியாக இதைவிட பல லட்சம் மடங்கு பிரமிப்பை நாம் அனுபவிப்போம். எப்பொழுது? வாழ்க்கை தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் பாடம் புகட்டுகிறான். ஃபக்கத் லபிஸ்து ஃபீக்கும் உமுரம் மின் கப்லி, மக்களிடத்திலே நீங்கள் போய் தாவா செய்யுங்கள், மார்க்கத்தை சொல்லுங்கள். சொல்லுவதிலே ஒரு வாதம் என்ன வாதம் தெரியுமா? நான் எப்படி இருந்திருக்கிறேன், உங்களோடு இத்தனை ஆண்டு காலம் வாழ்ந்திருக்கிறேனே, அஃபலா தாக்கிலூன், நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா?
தன் வாழ்வை கொண்டு ஏகத்துவ அழைப்பை நபிகளார் விடுத்தார்கள். நம்மில் எத்தனை பேருக்கு என்னுடைய வாழ்வை கொண்டு, என்னுடைய வியாபாரத்தை கொண்டு, என்னுடைய குடும்ப நடத்தையை கொண்டு, என்னுடைய நண்பர்களிடத்திலே நான் பழகுகிற விதத்தை கொண்டு மக்களிடத்திலே என்னை பார், என் குடும்பத்தை பார், என்னுடைய வழிபாட்டை பார், என்னுடைய நேர்மையை பார் என்று எடுத்து சொல்லி தாவா செய்கிற தைரியம் நம்மில் எத்தனை பேருக்கு இருக்கிறது? சில பேர் இருக்கத்தான் செய்கிறோம். பல பேருக்கு இருக்கிறதா? நம்முடைய நெஞ்சில கை வச்சு கேட்டு பாருங்க. பல பேர் இந்த கேள்விக்கு தோல்வியைத்தான் நாம் தழுவுவோம். வாழ்க்கையிலே கடைபிடிக்காமல் சொல்லப்படுகிற எந்த செய்தியும் மக்கள் மன்றத்திலே தாக்கத்தை ஏற்படுத்தாது. குறிப்பாக இபாதத்திலே தொழுகை எடுத்துக்கொள்ளுங்கள். தொழுகை எப்படிப்பட்ட அற்புதமான ஒரு வழிபாடு. இறைவனுக்கு செய்கிறோம் தான். பல பேர் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறோம், இறைவனுக்காக செய்கிறோம் என்று சொன்ன உடனே அது இறைவனுக்குரியது, நமக்குரியது இல்லை. பிரச்சனை அங்கதான் இருக்கிறது. தொழுகை என்பது ஒரு வழிபாடு. அந்த வழிபாடு இறைவனுக்காக செய்கிறோம். இறைவனுக்காக இறைவனுக்காக அல்லாஹ்வுக்காக என்று சொன்ன உடனே என்னமோ அல்லாஹ்வுக்கு நம்ம தூக்கி கொடுத்துட்டு நம்ம ஒண்ணும் இல்லாம சும்மா உட்கார்ந்து இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வு பலருடைய உள்ளத்திலே இருக்கிறது. உண்மையில் அல்லாஹ்வுக்காக தொழுகிறோம் என்றால் அந்த தொழுகை அல்லாஹ்வுக்கு சேருகிறதா? அதனால் அல்லாஹ்வுடைய கிரேடு உயர்கிறதா? அல்லாஹ்வுடைய கண்ணியம் மேம்படுகிறதா? அல்லது நீங்கள் தொழாமல் புறக்கணித்தால் அல்லாஹ்வுடைய கண்ணியம் குறைய போகிறதா? எதுவும் இல்லை. நீங்கள் தொழுதால் அவருடைய இஸ்ஸத் அதிகப்பட போவதும் இல்லை. நீங்கள் தொழாமல் புறக்கணிக்கிற காரணத்தினால் அவருடைய இஸ்ஸத், அவருடைய கண்ணியம் குறைய போவதும் இல்லை. பிறகு ஏன் இறைவன் தொழ சொன்னான்? இறைவன் சொன்னான், நமக்காக சொன்னான், எனக்காக சொன்னான். எனக்கு அது என்ற புரிதல் இருந்திருந்தால் தொழுகையில் அலட்சியம் இருக்குமா? பல மர்க்கசுகளில் சுபுகு நேரத்திலே காற்றாடி கொண்டிருக்கிறது. மகரிபு நேரத்தில் மூன்று சப்பு தொழ வருகிறவர்கள் சுபுகிலே ஒரு சப்புக்கு கூட ஆளை காணும். சில இடங்களில் நியாயமான காரணங்கள் பல இருக்கலாம். ஆனால் பல இடங்களுடைய நிலை என்ன? பல பேர் பேச்சு வழக்கிலே பேசிக் கொண்டிருக்கிறார்கள், உங்களுக்கெல்லாம் நாலு வக்து தானப்ப தொழுகை என்று பேசுகிற அளவிற்கு இருக்கிறதே. இந்த தொழுகை எப்படிப்பட்ட தொழுகை? இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாய் வல் முன்கர். தொழுகை என்பது மானக்கேடான அருவருக்கத்தகுந்த தீமைகளில் இருந்து உங்களை தடுத்து நிறுத்தும் ஆற்றல் படைத்தது என்கிறது quran. தீமைகளை விட்டு தவிர்ப்பதற்கு எளிமையான ஒரு வழி, எப்படி தொழணுமோ அப்படி தொழுவுங்க, ஈடுபாட்டோட தொழுவுங்க. அந்த தொழுகையை உங்கள்கிட்ட வர்ற பல்வேறு பிரச்சனைகளை சரி செய்துவிடும் என்று அல்லாஹ் நமக்கு வாக்குறுதி தந்திருக்கிறார். நம்மில் பல பேரிடத்திலே இது போன்ற தீமைகளை நாம் நடக்க காண்கிறோமே, அப்படியானால் என்ன பொருள்? நாம் தொழவில்லை. ஒருவேளை தொழுதாலும் சரியாக தொழவில்லை, எனக்கு தொழுகிறேன் என்ற உணர்வோடு தொழவில்லை. சமீபத்திலே ஒரு நண்பர் சொன்ன செய்தியை கேள்விப்பட்டேன், பத்திரிகையில் வந்ததாக அவர் குறிப்பிட்டார். தொழுகை ஒரு ஒரு கம்பெனியில வேலை செய்கிறார்.
பில்டிங் கட்டி கொடுக்கிற ஒரு மிகப்பெரிய கம்பெனி. முப்பது நாற்பது ஆண்டுகளாக அந்த கம்பெனியிலே வேலை பார்த்த அந்த மனிதர் ஒரு கட்டத்திலே வேலை செஞ்சது போதும்பா, ரிட்டையர்ட் ஆயிருவோம், நம்ம போய் ரெஸ்ட் எடுப்போம் என்று சொல்லி கம்பெனி இடத்திலே ராஜினாமா லெட்டரை ஒப்படைக்கிறார். ராஜினாமா லெட்டரை பார்த்த கம்பெனி ஓனர் முதலாளி சொல்றாரு, இல்ல இல்ல இப்ப நீங்க ராஜினாமா பண்ணக்கூடாது, எங்களுக்கு இன்னொரு ப்ராஜெக்ட் இருக்குது, அதை முடித்து கொடுத்து விட்டு நீங்கள் உங்களுடைய ராஜினாமாவை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், இந்த ஒரு வேலையை மட்டும் முடிச்சு கொடுங்கிறார். இவருக்கு விருப்பமே இல்லை. என்னடா இது, முடிச்சுட்டு போய் நிம்மதியா மனைவி மக்களோட சந்தோஷமா இருக்கலாம்னு பார்த்தா விடமாட்டேங்கிறாங்களே அப்படின்னு வேண்டா வெறுப்பாக அந்த வேலையை எடுக்கிறார். ஒரு பெரிய வீடை கட்டி கொடுங்க, ஒரு மாளிகை கட்டி கொடுங்க, திட்டம் போட்டு கொடுக்கப்படுகிறது, அதற்குரிய தொகை ஒதுக்கப்படுகிறது, இந்த வீட்டை கட்டி கொடுத்துட்டு நீங்க ராஜினாமா பண்ணிக்கலாம். வீட்டை கட்ட துவங்குகிறார். ஓனர் சொல்லிட்டாரு, முதலாளி சொல்லிட்டாரு, என்ன பண்றது, இத்தனை வருஷம் வேலை பார்த்துட்டோம், சொன்னதுக்காக வேண்டி செஞ்சுட்டு போவோம் என்று சொல்லி வேலைகளில் ஏதோ செஞ்சு முடிக்கணுமே என்பதற்காக வேண்டி அரைகுறையாக தன்னுடைய வேலைகளை செயல்படுத்துகிறார். எல்லாத்தையும் கிடைச்ச சாமான வச்சு ஒப்பேத்துறார். ரொம்ப ஈடுபாடு காட்டல. கம்பி பார்த்து பார்த்து செய்வாங்களே, பார்த்து பார்த்து செய்யல. பெயிண்ட் அடிக்கிறதா இருக்கிற பெயிண்ட் அடிச்சு விடு, செங்கல் பத்தலையா இருக்கிற வச்சு ஒப்பேத்தி விடு என்றெல்லாம் ஒப்பேத்தி ஏனோ தானோ என்று ஒரு கட்டட வேலையை முடித்து விட்டோம் என்ற எண்ணத்திலே முடித்து சாவியை கொண்டு கொடுத்து விட்டு நான் புறப்படுகிறேன், என் வேலை முடிந்து விட்டது என்று அவர் சொல்லுகிறார். இப்ப கம்பெனி ஓனர் சொல்றாரு, ரொம்ப சந்தோஷம். அவர் கொடுத்த சாவியை எடுத்து மீண்டும் அவர் கையிலே கொடுத்து, இந்த கட்டிடம் இத்தனை ஆண்டு காலம் எங்களுக்கு பணியாற்றிய உங்களுக்காக கம்பெனி தருகிற அன்பு பரிசு என்று சாவி அவரிடத்தை ஒப்படைக்கிறார். செத்திருக்க மாட்டான் அந்த ஆளு. அடப்பாவமே, என் வீட்டைத்தான் இப்படி கட்டுனா, முதல்ல தெரிஞ்சிருந்தா பயங்கரமா கட்டிருப்பனப்பா. இதே சொல்லை அலட்சியமாக தொழுது கொண்டிருக்கிற ஒவ்வொரு முஸ்லிமும் இன்ஷா அல்லாஹ் நாளை மறுமையிலே சொல்லுவார், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதோ நீ தொழுத தொழுகை, இதோ நீ வைத்த நோன்பு, இதோ நீ செய்த ஹஜ் என்று நம்முடைய நல்லறங்களை எல்லாம் தூக்கி தருகிற பொழுது எனக்குரிய தொழுகையா நான் இப்படி பாழடித்தேன், அழகாக செய்திருக்க மாட்டேனா, இன்னும் கவனத்தோடு செய்திருக்க மாட்டேனா, இன்னும் பல நன்மைகளை பெற்றிருப்பேனே. அதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பிறகும் நீங்கள் கேட்க வேண்டிய பிரார்த்தனையை சொல்லித் தருகிற பொழுது அற்புதமான ஒரு பிரார்த்தனையை சொல்லித் தந்தார்கள். அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக்.
அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக், இறைவா உன்னை நினைப்பதற்கு எனக்கு உதவி செய். வ சுக்ரிக், உனக்கு நன்றி செலுத்துவதற்கு எனக்கு உதவி செய். வ ஹுஸ்னி இபாதத்திக், உன்னை அழகிய முறையில் வழிபடுவதற்கு எனக்கு உதவி செய். வெறுமனே வழிபாடு அது மேட்டர் கிடையாது. குனியலாம் நம்மளலாம் நான் தொழுதுட்டேன்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் ஏன் தொழுகை ஏன் வழிபாடு அப்படி இருக்கக்கூடாது. வ ஹுஸ்னி இபாதத்திக், உன்னை அழகிய முறையிலே வழிபடுவதற்கு எனக்கு நீ உதவி செய். அப்படிப்பட்ட அழகான தொழுகையை கடைபிடிக்கிறோமா? பரபரப்பாக மற்ற மற்ற வேலைகளை இழுத்து வைத்துக் கொண்டு தொழுகையிலே வந்தோமா? அல்லம் சுரா ஓதணும், துணை சுரா ஓதணும், அத்தையாத்து ஓதணும், நினப்பு பூரா பொதுக்கூட்டத்தில் இருக்குது, வேற வேற இடத்துல இருக்குது, வெளி நிகழ்ச்சிகள்ல இருக்குது. பரபரவென்று வேலையை முடித்து விட்டு நான் தான் அத்தையாத்து ஓதிட்டேனே, எப்படி ஓதுனீங்க? அல்லம் சுரா ஓதிட்டேனே, எப்படி ஓதுனீங்க? ஓத வேண்டிய முறைப்படி ஓதி இருந்தால் நம்மில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில குற்றங்குறைகளுக்காக விசாரிக்கப்பட்டு சில பேர் தண்டிக்கப்படுகிறார்களே. பாலியல் குற்றச்சாட்டு, அந்த குற்றச்சாட்டுன்னு சில பேர் மேல ரொம்ப ரேரு. மற்றவர்களோடு ஒப்பிடுகிற பொழுது இது அற்பத்திலும் அற்பமான எண்ணிக்கை. அந்த எண்ணிக்கை கூட ஏன் வருகிறது? இந்த தொழுகையிலே காம்ப்ரமைஸ் செய்ததனால் வருகிறது. ஏன் அல்லாஹ் சொன்னார், இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர், தொழுகை என்பது மானக்கேடான காரியங்களை தடுக்கும் என்று சொன்னான். நான் இபாதத்தை அழகிய முறையில் நிறைவேற்றாத காரணத்தினால் அந்த தொழுகை என்ன வேலையை செய்யும் என்று இறைவன் சொன்னானோ அந்த வேலையை என்னுடைய தொழுகை எனக்கு செய்து தரவில்லை. இப்படி ஒவ்வொரு அம்சங்களிலேயும் எதையெல்லாம் பேசுகிறோமோ, எதையெல்லாம் வலியுறுத்துகிறோமோ அதையெல்லாம் என்னுடைய நடைமுறை வாழ்க்கையில் பிரதிபலிக்கிறேனா? ஒருவரிடத்திலே குறைகளை காணுகிறோம், அந்த குறையை இன்னொருவர் எடுத்து சொல்லுகிறார். குறையை சொன்னதுக்காக வேண்டிய சண்டை போட்டுக்கிட்டு என்னை பத்தி என்ன பேசிட்டான் தெரியுமா, என்னை பத்தி என்ன சொல்லிட்டான் தெரியுமா, நீ வேலையே பார்க்கலான்ட்டான், இவர் பொறுப்பை வாங்கி வச்சுட்டு சும்மா இருந்துட்டாரு, இவராக அது கட்டுச்சு இது கட்டுச்சு அப்படின்னு என் மேலேயே கம்ப்ளைண்ட் சொல்லிட்டான். நோட் பண்ணிடுவார் சொன்னவன, சொல்லிட்டல அடுத்து பொதுக்குழு கூடாமலா போயிரும், வாடி நான் பாத்துக்கிறேன் உன்னை. அடுத்து பெரிய லிஸ்டோட வந்துருவார். என்ன போன தடவை அவமானப்படுத்தினல்ல, இப்ப பாரு ஒன்னு அவமானப்படுத்துறேன். குறைகளை சொன்னதற்காக குறை சொன்னவர்களை வெறுக்கிற ஒரு பழக்கத்தை பலரிடத்தில் பார்க்க முடிகிறது. குறைகள் சொன்னவர் நிஜமாக வெறுக்கப்பட வேண்டியவரா, விரும்பப்பட வேண்டியவரா? அவர் சொன்ன குறையினால் உங்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பு என்ன, நன்மை என்ன நினைத்து பார்த்தீர்களா? நீங்கள் செய்கிற ஒரு தவறை சுட்டி காட்டுகிறார். உண்மையிலே அது தவறாக இருக்கும் பட்சத்தில் நல்ல முறையில் சொல்லிட்டப்பா, நல்ல வேலை என்னை காப்பாத்திட்ட, நான் என்னை திருத்திக்கிறேன், நான் திரும்ப அந்த தப்பை செய்ய மாட்டேன், அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்கிறேன் என்று சொல்லி குறைகளை சுட்டி காட்டியவருக்கு நீங்கள் நன்றி செலுத்த வேண்டிய இடத்திலே இருக்கிறீர்கள்.
அவன் சுட்டி காட்டாவிட்டால் அந்த குறைகளை தொடர்ந்து செய்து கொண்டிருப்பீர்கள். செய்து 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 நரகத்தின் பாதைகளை விரைந்து கொண்டிருப்பீர்கள். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை தடுத்து நிறுத்தி சுவர்க்கத்தின் பால் உங்கள் பாதையை திருப்பி விடுகிற வேலையை உங்கள் மீது குறை சொல்லுகிற ஒருவன் செய்திருக்கிறான். அதை உணராமல் என் மேலேயே குறை சொல்லிட்டியா? நபிகள் நாயகத்தினுடைய பண்பு அதுவா? குறைகள் சொல்லப்பட்ட தீமைகளை தடுங்கள் என்பதற்கு அர்த்தம் இல்லாமல் போய்விடுமே. நாம தடுப்போம், நம்மளை யாரும் தடுக்க கூடாது, அப்படியே அர்த்தம். நாங்க ஊர் உலகத்தில் உள்ள குறைகளை எல்லாம் தடுப்போம், அது தப்பு இது தப்புன்னு சொல்லுவோம், பேசுவோம். என்ன பத்தி யாரும் பேசக்கூடாதுடா, அதுவா நம்முடைய பேச்சு, நம்முடைய நடவடிக்கை. இன்னும் சொல்வதாக இருந்தால் நம்முடைய நம்முடைய சொற்கள் நிறைய மாற்றங்களை பெற வேண்டிய நிலையில் இருக்கிறது. பேசுகிற பேச்சு முகநூலிலே இன்ன பிற இடங்களில் மாற்று கருத்துடையவர்களிடத்தில் பேசுகிற பொழுது சில பேர் எதிரிகள் இருப்பார்கள், நயவஞ்சகர்கள் இருப்பார்கள், ஜமாத்தை அழித்தே தீர வேண்டும் என்று கொள்கை எதிரிகள் இருப்பார்கள். அப்படிப்பட்ட கெட்டவர்களோடு மோதுகிற பொழுது அதற்கு ஒரு பாணி தனியாக தேவை. அதுல காம்ப்ரமைஸ் வேலை கிடையாது. அவன் எந்த ரூட்ல வர்றானோ அதே ரூட்ல திரும்ப அடிச்சா தான் அந்த நாய் சாவும். அந்த மாதிரி வேலையை அந்த மாதிரி ஆட்கிட்ட வச்சுக்க வேண்டியதான். அதற்காக மாற்று கருத்துடைய அத்தனை பேரும் நம்முடைய எதிரிகளா? மாற்றுக் கொள்கையில இருக்கிற அத்தனை பேரும் நம்முடைய விரோதிகளா? சுன்னத் ஜமாத்னா உடனே விரோதியா? அதுல ஊருக்கு ரெண்டு பேர் இருப்பான். நம்மை எதிர்த்து நின்று அழிப்பதற்காக களம் காணுகிற இரண்டு பேர் இருப்பார்கள். இருபது பேர், இருநூறு பேர் எந்த கொள்கையும் அறியாத அப்பாவிகளாக இருப்பார்கள். அவர்களிடத்திலே நம்முடைய சகோதரர்களில் பல பேர் மார்க்கத்தை சொல்லுகிறார்கள். சொல்லுகிற தொனியிலேயே ஓடுற ஓட்டம். வயது முதிர்ந்த பெரியவரிடத்திலே ஒருவர் இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார். அவருக்கு எப்படி ஒரு அறுபத்தஞ்சு வயசு இருக்கும், பேசுற பையனுக்கு ஒரு இருபத்தஞ்சு வயசு இருக்கும். அவர் ஒண்ணு சொல்றாரு, இவர் பதில் சொல்றாரு. எப்படி பதில்? ஆதாரம் இருக்கிறதா, சான்று இருக்கிறதா, கேள்வியெல்லாம் கேட்க வேண்டியதான். ஆனால் சொல்லுகிற வார்த்தைகளில் கொஞ்சம் கூட மரியாதையற்ற சொல், கொஞ்சம் கூட கனிவற்ற சொல். சொல்லுகிற கருத்தையே கனிவாக சொல்லலாமே. ஃபிரௌனிடத்திலே சொல்லுகிற பொழுது கூட நீங்கள் கனிவாக சொல்லுங்கள், மென்மையாக சொல்லுங்கள் என்று சொல்லி அனுப்பினான் அல்லாஹ் மூசா நபிக்கு. அதானே நமக்கு வர எல்லா இடத்துலயும் இதை செய்ய சொல்லல, சில இடத்துல மாத்தி அடிக்கணும். ஆனால் ஒன்று மரியாதை அப்பாவிகளிடத்திலே பெரியவர்களிடத்திலே அறுபது வருஷம் ஒரு மாதிரி வாழ்ந்துட்டார், அவங்களுக்கு சொல்லி கொடுத்தது அப்படி சொல்லி கொடுத்துட்டாங்க. இந்த நேரத்துல நீங்க போய் அவருக்கு சொல்லும் பொழுது உங்க மேல உள்ள பாசத்துல சொல்றேன், அன்புல சொல்றேன், இரக்கத்துல சொல்றேன், சண்டை போட வரல, என்ன மேதாவின்னு காட்டிக்கிறதுக்காக வேண்டி வரல, நான் சொல்றதை புரிஞ்சுக்கங்க என்று ஒரு கனிவோடு பேசக்கூடாதா? கடுகடுப்பாகத்தான் வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டுமா? கடுமையான சொற்களை பயன்படுத்தி தான் நம்மின் அவர்களை கொண்டு வர வேண்டுமா? சில இடங்களுக்கு பயன்படுத்த வேண்டிய இடம் வரும், அதை தாண்டி எல்லா இடங்களிலும் கடுகடுப்பு.
எந்த ஒரு இரக்கமற்ற ஒரு வார்த்தை. அல்லாஹ் சொல்லுகிறான் நபிகள் நாயகத்தை பார்த்து, உங்களை சுற்றிலும் ஒரு பெரும் கூட்டம் இன்றைக்கு கூடியிருக்கிறதே, இந்த கூட்டம் கூடியிருப்பதனுடைய பின்னணியிலே ஒரு காரணம் இருக்கிறது. உங்களிடம் சத்தியம் இருக்கிறது, நேர்மை இருக்கிறது, உண்மை இருக்கிறது, அது ஒரு பக்கத்திலே இருந்தாலும் அதை தாண்டி உங்களிடத்திலே மென்மை இருக்கிறது. ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும், அல்லாஹ்வின் அருளால் நீர் அவர்களிடத்தில் மென்மையாக நடக்கிறீர். வலவ் குந்த ஃபல்லன் கலீலல் கல்பி லம் ஃபல்லு மின் ஹவுலிக, நீர் கடுகடுத்தவராக, சிடுசிடுத்தவராக, கோபமுடையவராக இருந்திருந்தால் உம்மை விட்டு என்றைக்கோ அவர்கள் ஓடி இருப்பார்கள். அப்ப நம்ம நம்ம நம்மிடத்தில் வரக்கூடிய பலரையும் கூட நம்முடைய அணுகுமுறை விரட்டி விடுகிற சூழலை பார்க்கிறேன். என்னுடைய சொந்த அனுபவத்தை நான் சொல்வதாக இருந்தால், சிறுக்கிலே பிதாத்திலே ஏகத்துவம் என்ன என்பதை தெரிந்து கொள்ளாமல் இருந்த காலகட்டத்தில் இந்த ஏகத்துவ ஜோதி என்பால் என்னை திருப்பிவிட்ட ஒரு புள்ளி, அன்றைக்கு ஏகத்துவ சகோதரர்களாக இருந்தவர்கள் என்னிடத்திலே காட்டிய ஒரு மென்மையான அணுகுமுறை அதற்குரிய ஆரம்ப புள்ளி. நான் தென்காசியில படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஓதிக்கொண்டிருக்கிற காலத்தில் கடையநல்லூர்ல நஜாத்துக்காரனுவா ஒரு மதரசா திறந்திருக்கிறானுவா அப்படின்னு ஒரு செய்தி எங்களுக்கு கிடைக்குது. நாங்க மாணவர்கள்லாம் டீம் போட்டு பேசுறோம், எப்ப கம்ப்யூட்டர்லாம் வச்சிருக்கானுங்களாம்டாங்க அப்படின்னு. ஏன்னா பேப்பரையே பார்க்காத சமுதாயம் நாங்க. எங்களுக்கு கம்ப்யூட்டருங்கிற நினைச்சு பார்க்க முடியுமா? கம்ப்யூட்டர்லாம் வச்சிருக்கானுங்களாம், போய் போய் பார்த்துட்டு வந்துருவோம்னு ஒரு நாள் வெள்ளிக்கிழமை லீவ் அன்னைக்கு ஒரு ஆறு ஏழு டிக்கெட் கிளம்பிட்டோம் நாங்க. இடத்த கண்டுபிடிச்சி மதரசாவுக்கு போயாச்சு. மதரசாவுக்கு போயிட்டு போனா அங்க இருக்கிற யாரெல்லாம் இருந்தா என்ன ஏது நல்ல நூறு சதவீதம் எனக்கு நினைவுல இல்லை. ஆனால் அந்த செய்தி இன்றைக்கும் இருக்கிறது, மனதில் இருக்கிறது. எப்படி உள்ள போறோம், வரவேற்கிறாங்க, உட்கார வைக்கிறாங்க, என்னன்னு கேட்கிறாங்க, பாடத்திட்டங்களை எல்லாம் பத்தி எங்கள்கிட்ட விளக்குறாங்க, நாங்க என்னென்ன பாடம்லாம் நடத்துறோம், எப்படி எல்லாம் வச்சிருக்கிறோம். நாங்க சின்ன பிள்ளைங்க, நாங்க ஆசிரியர்கள் இல்லை, பிரபலமானவர்கள் இல்லை, அறிமுகமானவர்கள் இல்லை, மதரசாவிலே படித்துக் கொண்டிருக்கிற மாணவர்கள் ஒரு ஐந்தாறு பேர் சென்றிருக்கிறோம். எங்களை அமர வைத்து எங்களுக்கு டீ வாங்கி கொடுத்து எங்களிடத்துல பேச ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கி பேசி நாங்க எந்திரிச்சு வந்துட்டோம். வெளியிலே வருகிற பொழுது நாங்கள் அத்தனை பேரும் ஒத்த கருத்தோடு பேசிக்கொண்ட ஒரு செய்தி, எப்படி பழகுறானோ பத்தியாடா, நம்மளுக்கும் கூப்பிட்டு உட்கார வச்சு டீ போட்டு கொடுத்து அஜர்த்மார் மாதிரி தெரியறானோ நமக்கு போட்டு விளக்கிட்டு இருக்கிறாங்க. எங்க மதரசாக்கள் அஜர்த்மார்கள் இப்படி விளக்கி நாங்கள் பார்த்ததில்லை, அவர்களோடு நேருக்கு நேராக அமர்ந்து நாங்கள் பேசியதில்லை. எதிரிலே எங்கள் ஆலிம் வந்தால் நாங்கள் குறுக்கே செல்ல முடியாது. உடனே கூப்பிட்டு தனியாக எங்களுக்கு பாடம் நடத்துவாங்க, தம்பி இன்ஜின் வந்தா குறுக்கு போவியா, அந்த மாதிரி அஜர்த்து வந்தா.
அவர் அப்படி போவார், நாங்கள் நின்றுகிட்டே நிற்போம். அவர் போனதுக்கு பிறகு நாங்கள் போக முடியும். இப்படி வார்க்கப்பட்ட எங்களுக்கு அங்க போய் உட்கார்ந்து ஆசிரியர்களாம் பேசுகிறார்கள், மாணவர்களோடு தனிப்பட்ட பாடம் அல்லாத விஷயங்களை கலந்துரையாடுகிறார்கள். நாம் யார் என்றவர்களுக்கு தெரியாது, வெளியிலிருந்து வந்திருக்கிறோம். நம்மை அரவணைத்து உட்கார வைத்து நமக்கு தேநீர் வாங்கி கொடுத்து என்ன அன்புலக பேசுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு புள்ளி உளுந்துச்சு. அதற்கு பிறகு அடுத்தடுத்து பல்வேறு வாய்ப்புகளை அல்லாஹ் ஏற்படுத்தினால் இந்த ஏகத்துவ ஜோதியை நோக்கி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய பாதையை எனக்கு விசாலமாக திறந்து தந்திருக்கிறார். இன்றைக்கு இப்படிப்பட்ட அணுகுமுறை நான் பதினைந்து இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் எல்லா இடங்களிலும் பார்த்தேன். நான் உள்ளே நுழைந்த தருணத்தில், தௌஹீதுக்குள்ளே நுழைந்த இரண்டாயிரத்தி இரண்டு இரண்டாயிரத்தி மூன்று நாட்களிலே செல்லுகிற மர்க்கசுகளில் இடங்களிலெல்லாம் சந்தித்தேன். ஆனால் இன்றைக்கு ஒரு மர்க்கசுக்கு புதிதாக ஒருவர் வருகிறார், அவராக வருவார், அவராக தொழுவார், அவராக எழுந்து செல்வார். அவர் யார், எங்கிருந்து வருகிறார், என்ன செய்தி, யாரும் எதையும் கேட்டுக்கொள்வதில்லை. எல்லாம் பள்ளியாசன்னா எல்லாரும் வருவாங்கப்பா, எல்லாரும் தொழுதுட்டு போவாங்கப்பா. பல இடங்களில் நான் பார்த்திருக்கிறேன், புதிதாக ஒருவர் வந்து விட்டால் உடனே தொழுது முடிச்சுட்டு நின்றுவாங்க. நம்ம மர்க்கசுக்கு புதுசா ஒரு ஆள் வந்திருக்க, யார் இவர், எங்கிருந்து வந்திருக்கிறாரு, விசாரிப்போமே. அந்த பேச்சு, அந்த நெருக்கம் ஒரு ஒரு இனம் புரியாத பாசத்தை, ஒரு அன்பை, ஒரு இணக்கத்தை ஏற்படுத்தியது. அப்ப இந்த மாதிரி பல்வேறு செய்திகள் சின்ன அற்பம் என்று நாம் நினைக்கிறோம். நாம ஏதோ பேசுவது மட்டும்தான், பொதுக்கூட்டங்களில் காரசாரமாகவும் தர்க்க ரீதியாகவும் பேசுகிற பேச்சுக்கள் மட்டுமே உள்ளத்தை தைக்கும் என்று நினைக்கிறோம். பேசுகிற பேச்சுக்கள் தைப்பதை விட வாழுகிற வாழ்க்கை தைக்கும், காட்டுகிற அன்பு தைக்கும். அப்படிப்பட்ட அன்போடு மார்க்கம் சொல்லுகிற அனைத்து அம்சங்களையும் கடைபிடித்து வாழுகிற நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
الله أكبر الله أكبر.